பிராணரோதம் நரகம். தன்னுடைய ஆதாயத்திற்காக கால்நடைகளை வளர்த்து அவற்றை துன்புறுத்தி அவற்றில் இருந்து என்னென்ன விஷயங்களை தமக்காக எடுத்துக்கொள்ள முடியுமோ அவற்றையெல்லாம் தன்னுடையதாக மாற்றிக்கொண்டு அந்த கால்நடைகளால் தனக்கு லாபம் இல்லை என்று தெரிந்தவுடன் அதை பாதுகாக்காமல் விரட்டி விடக்கூடிய கொடும்பாவிகள் சென்றடையும் நரகம் பிராணரோதம் ஆகும். விலங்குகளை வேட்டையாடி அந்த விலங்குகளை கொடூரமான முறையில் கொல்லக்கூடிய பகுத்தறிந்து வாழும் மனித உயிர்கள் இறந்த பின்பு சென்று சேரும் நரகம் இதுவே ஆகும். காளை, நாய், கழுதை போன்ற மிருகங்களை சரியான முறையில் பேணிக்காத்து வளர்க்காமல் அதனிடமிருந்து தனக்கு வேண்டியவற்றை சம்பாதித்துக் கொள்ளும் பகுத்தறிவாளர்கள் அந்த உயிரினத்திடமிருந்து இனியும் ஆதாயம் இல்லை என்று உணர்ந்தவுடன் ஈவு இரக்கம் எதுவுமின்றி அந்த விலங்குகளை விரட்டி விடக்கூடிய அல்லது கொல்லக்கூடிய பகுத்தறிந்து உணரும் ஜீவாத்மாக்கள் சென்றடைகின்றன நரகம் பிராணரோதமாகும். வாயில்லா உயிரினங்களுக்கு உதவுவாகவும் பேணிக்காப்பதாகவும் கூறி பொருட்களை வாங்கி முறையாக அந்த உயிரினங்களை பாதுகாக்காமல் அதனால் வந்த பொருட்களை தன்னகத்தே வைத்துக்கொண்டு சொகுசாக வாழ்ந்து மடிகின்ற ஜீவாத்மாக்கள் மரணம் அடைந்த பின்பு யமகிங்கரர்களால் அழைத்து சென்று தள்ளப்படுகின்ற நரகம் பிராணரோதம் ஆகும். பல கோடி தெய்வங்கள் குடியிருக்கக்கூடிய நஞ்சையும் அமிர்தமாக மாற்றி தரும் வல்லமை கொண்ட கறவை மாடுகளையும் காளை மாடுகளையும் பொருட்களுக்காகவும் சுவைக்காகவும் கொடூரமான முறையில் கொன்று உண்டு மகிழும் பாவிகள் இறந்த பின்பு செல்கின்ற நரகம் இதுவே ஆகும். சுதந்திரமாக சுற்றித் திரிகின்ற வாயில்லா ஜீவன்களான மான், முயல் போன்றவற்றை வேட்டையாடுகின்ற வேட்டைக்காரர்கள் இந்த நரகத்தில் தள்ளப்படுவார்கள். மற்றவர்களிடத்தில் பிரபலத்துவம் அடைவதற்காக வாயில்லா உயிரினங்கள் விலங்குகளை துன்புறுத்தக்கூடிய கொடூர பாவிகளும் பகுத்தறிவாளர்களும் சென்று சேரும் நரகம் இதுவே ஆகும். தன்னுடைய ஆராய்ச்சி தொடர்பான விஷயங்களுக்காக பயன்படுத்தக்கூடிய விலங்குகளின் நிலைகளை பற்றி கவலை கொள்ளாமல் விலங்குகளின் நிலைகளையும் மருந்துகளின் தன்மைகளையும் அறிந்து அந்த கொடூரமான மருந்துகளை வாயில்லா உயிரினங்களின் மீது பயன்படுத்தக்கூடிய கொடூரமான நெஞ்சங்களைக் கொண்ட படித்தும் பகுத்தறிந்து உணராத படுபாவிகள் சேரக்கூடிய நரகமும் இதுவேயாகும். பிராணரோதம் நரகத்தில் இவர்களுக்கு கொடுக்கப்படும் தண்டனை என்பது நரகத்தில் எந்த மூலையில் இருந்தும் அம்புகள் வந்த வண்ணமாகவே இருக்கும். அந்த அம்புகளினால் ஜீவாத்மாக்களில் ஏற்படும் பலவிதமான காயங்களால் துன்பப்படுவார்கள். நரகத்தில் நுழைந்தது முதல் யமகிங்கரர்களால் கூர்மையான ஆயுதங்கள் மூலமாகவும் அம்புகள் மூலமாகவும் ஜீவாத்மாக்கள் துன்பத்தை அனுபவித்துக் கொண்டே இருக்கும். பாவங்களின் அளவுகளை பொறுத்து தண்டனை காலமும் நிர்ணயம் செய்யப்படும். விசசனம் நரகம். தன்னிடம் இருக்கக்கூடிய பொருட்களின் பலத்தினை அனைவரிடத்திலும் காட்டுவதற்காகவும் மற்றவர்கள் தங்களை எப்பொழுதும் புகழ்ந்து கொண்டே இருக்க வேண்டும் என்ற எண்ணத்திற்கும் யாகங்களை வளர்க்கக்கூடிய பொருள் படைத்த பகுத்தறிவாளர்கள் உடலிலிருந்து உயிர் பிரிந்த பின்பு ஜீவாத்மாவாக சென்று சேரக்கூடிய நரகம் விசசனம் ஆகும். அருள் தரக்கூடிய வேள்விகளை நடத்துவதாக கூறி மக்களிடமிருந்து பணத்தையும் பொருட்களையும் பெற்றுக்கொள்வார்கள். மேலும் அந்த வேள்விகளை முறையான வழியில் நடத்தாமல் அந்த வேள்வியில் கிடைத்த பொருட்கள் மற்றும் மற்றவர்களிடம் இருந்து பெற்றுக்கொண்ட பணத்தை குறைவான கணக்குடன் எடுத்துரைத்து மீதி இருக்கும் பணத்தை தன்னுடையதாக வைத்துக்கொண்டு தரமற்ற பொருட்களை யாகங்களில் பயன்படுத்தும் நயவஞ்சகர்கள் சென்று சேரக்கூடிய நரகம் இந்த நரகமாகும்.
பால் கறந்து அனைவரின் பசிகளை போக்கக்கூடிய வல்லமை கொண்ட இறைவனும் குடியிருந்து மக்களை காத்து ரட்சிக்கும் வடிவமாக காட்சி தருகின்ற பசுமாடுகளை கொடூரமான முறைகளில் துன்புறுத்தக்கூடிய பாவிகள் சென்று சேரும் நரகம் இதுவாகும். மற்றவர்களின் மீது பொறாமை கொண்டும் தான் மட்டும் எப்பொழுதும் வெற்றி பெற்று கொண்டே இருக்க வேண்டும் என்ற எண்ணம் கொண்டும் மந்திரங்களை தவறாக பயன்படுத்தக்கூடிய நயவஞ்சகர்களும் தீய எண்ணங்களை மனதில் கொண்ட வண்ணமாக தாம் கொண்ட எண்ணம் ஜெயிப்பதற்காக தவறான பல விஷயங்களை செய்யக்கூடிய பகுத்தறிவாளர்களும் சென்று சேரும் நரகம் என்பது விசசனம் ஆகும். ஆடம்பரம் எண்ணம் கொண்டு மற்றவர்களை இழிவுபடுத்தும் நோக்கத்துடன் செய்யக்கூடிய யாகங்களை நடத்துபவர்கள் அடைகின்ற நரகம் என்பது விசசனம் ஆகும். விசசனம் நரகத்தில் இவர்களுக்கு கூர்மையான முட்கள் பொருத்தப்பட்ட சவுக்குகளால் உடல் இல்லாத அந்த ஜீவாத்மாவை அடித்து அடித்து செய்த பாவங்களை உணரும் வகையிலும் செய்த பாவங்களை நினைத்து வருந்தும் வகையிலும் பலதரப்பட்ட முறையில் துன்புறுத்தப்படுவார்கள்.